Welcome back to my channel. October, November, December இந்த 3 மாசமுமே வந்து மழைக்காலம். எப்பவுமே வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து எல்லாருமே வந்து நியூஸ் சேனல் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நியூஸ் சேனல் பார்த்துட்டு மழை எவ்வளோ பெய்யுது, மழை எவ்வளோ பெய்யுது, தமிழ்நாடு வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து என்ன சொன்னாங்க, எவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு, எத்தனை மில்லிமீட்டர் மழை பெஞ்சிச்சுன்னு இது கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் ஆர்வமா இருக்கும். ஆனா அவங்க வந்து சென்னையில் 1 சென்டிமீட்டர் மழை பெய்தது, 10 சென்டிமீட்டர் மழை பெய்தது, 20 சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்துல வந்து லேசான மழை, மிதமான மழை, கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்துல வந்து red alert, orange alert, yellow அலர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு டெர்மினாலஜி யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து இது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிரும். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மழை நீரை கணக்கிடுவது எப்படி, எவ்வளவுக்கு எவ்வளவு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோவை கடைசி வரை எல்லாருமே பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாசமுமே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதே மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கும் ஓனர்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் என்னன்னா, இன்னைக்கு மழை வருமா வராதா, இன்னைக்கு காலேஜ் வைக்கலாமா, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரை இன்னைக்கு லீவ் இருக்குமா, இந்த மாதிரி நிறைய இருக்கும்போது வானிலை ஆய்வு மையம் வந்து இது சொல்லுவாங்க, நுங்கம்பாக்கத்துல இவ்வளவு மழை பெய்தது, காஞ்சிபுரத்தில் இவ்வளவு மழை பெய்தது, மதுரையில மழை எவ்வளவு பெய்ததுன்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. அது மழையை வந்து அவங்க வந்து ஏன் சென்டிமீட்டர்ல சொல்றாங்கன்னு வந்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து மழை நீரை எப்படி கனெக்ட் பண்ணுவாங்கன்னா, ஒன்னும் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு குடுவையில வந்து தண்ணியை கலெக்ட் பண்ணுவாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு குடுவையில வந்து தண்ணியை கலெக்ட் பண்ணி 24 மணி நேரம் தண்ணி ஒரு குடுவையில பிடிப்பாங்க. அந்த குடுவையில வந்து அந்த தண்ணி எவ்வளோ நெம்பி இருக்கோ அதை அளந்து பார்ப்பாங்க. ஏன்னா இப்ப இருக்க குடுவையிலேயே அதுலயே வந்து ஸ்கேலிங் இருக்கும். எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துட்டு ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் வந்திருக்கோ அதுதான் வந்து உங்களை என்ன சொல்றாங்க, மதுரையில் 20 சென்டிமீட்டர் மழை பெய்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இது வந்து ஒண்ணுமே, அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ வானிலை ஆராய்ச்சி மையம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஓப்பன் பிளேஸ்ல வந்து ஒரு குடுவை வச்சிருவாங்க. அந்த குடுவையில வந்து மழை பெய்யும். அந்த மழை பெஞ்ச நீரை வந்து என்ன செய்வாங்கன்னா கலெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து 8:30ல இருந்து மறுநாள் 8:30 வரை வந்து இந்த ப்ராசஸ்ல வந்து தண்ணி கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த எல்லாமே பண்ணி அந்த 24 மணி நேரத்துல எவ்வளோ தண்ணி கலெக்ட் ஆச்சோ அது வந்து அந்த குடுவையில எவ்வளவு சென்டிமீட்டர் வந்திருக்கோ அதை வச்சு என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்ததுன்னு. முதல்ல மழையின் என்னென்ன வித்தியாசம் இருக்கு, மழையில வந்து அவங்க எப்படி வந்து டிஃபரன்ஷியேட் பண்றாங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல லேசான மழை. லேசான மழைனா வந்து 2.5 சென்டிமீட்டருக்குள்ள வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அது வந்து லேசான மழை. அடுத்தது வந்து மிதமான மழை, 6 சென்டிமீட்டருக்குள்ள வந்து இருந்துச்சுன்னா அது வந்து லேசான மழை. இந்த ரெண்டுக்கும் சேர்த்து வந்து என்ன சிக்னல் கொடுப்பாங்கன்னா கிரீன் சிக்னல் கொடுப்பாங்க. இதனால வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்பா இருக்காது. ஜஸ்ட் ஒரு யூஸ்வல் மழை. யூஸ்வலா வந்து இந்த மழை நேரத்துல வந்து இந்த 1 hour 1.5 மணி நேரம் மழை பெய்யும், இதனால ஒண்ணுமே பாதிப்பு வராதுல. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கிரீன் சிக்னல்ல கொடுப்பாங்க. அதுக்கான இது வந்து மேக்சிமம் வந்து 6 சென்டிமீட்டருக்குள்ள ஒரு நாளைக்கு 6 சென்டிமீட்டருக்கு மழை வந்துச்சுன்னா வந்து கிரீன் சிக்னல் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து கனமழைன்னு சொல்லுவாங்க. இந்த கனமழை என்னன்னா 7 சென்டிமீட்டர்ல இருந்து 12 சென்டிமீட்டருக்குள்ள தண்ணி வந்து இருந்துச்சுன்னா அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கனமழைன்னு சொல்லுவாங்க. இந்த கனமழை வந்து என்ன கொடுப்பாங்கன்னா எல்லோ இதுல கொடுப்பாங்க. இதுல வந்து என்ன ஆகும்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து மழை நல்லா பெய்யும், யூஸ்வல் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ அதனால வந்து எல்லோ அலர்ட்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மிக கனமழைன்னு சொல்லி அடுத்த இது வந்து 12 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை அளவு இருந்துச்சுன்னா மிக கனமழைன்னு சொல்லுவாங்க. மிக கனமழைக்கு வந்து நார்மலா வந்து என்ன செய்வாங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு அலர்ட்னா வந்து நார்மலா என்ன ஆகும்னா நார்மலா வந்து ரோடு ஃபுல்லா வந்து தண்ணி தேங்கிரும். அதுக்கப்புறம் வந்து கரண்ட் கட்டாக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அதாவது உங்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து ஓரளவு வந்து பாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆரஞ்சு அலர்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு அலர்ட் இருந்தாவே வந்து நம்மளுக்கு என்னது ரொம்ப வந்து கவர்மெண்ட் அது எல்லாருமே வந்து கேர்ஃபுல்லா வந்து இது பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இது வந்து ரெட் அலர்ட்னு சொல்லுவாங்க. அதீத கனமழை. அதீத கனமழைனா 20 சென்டிமீட்டருக்கு மேல வந்து மழை பெஞ்சிச்சுன்னா அதீத கனமழைன்னு சொல்லுவாங்க. இந்த அதீத கனமழையில் என்ன ஆகும்னா உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிச்சிரும், கரண்ட் கட் ஆயிரும், ரோடு ஃபுல்லா வந்து தண்ணியா தேங்கி நின்றும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா ரெட் அலர்ட்னு கொடுத்துருவாங்க. யாருமே வந்து அதிகமா வெளியில போக கூடாது. இதே இது 2-3 நாள் வந்து தொடர்ந்து இந்த இது இருந்துச்சுன்னா வெள்ளம் வர்றதுக்கான அபாயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ரெட் அலர்ட்னு வந்து நீங்க அடிக்கடி நீங்க நியூஸ் சேனல்ல பாக்குறீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன செய்வாங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து மழையை கணக்கிடும் முறை. ஸோ இந்த கணக்கிடுறதெல்லாம் வந்து ஒன்றும் ஒரு பெரிய இது ப்ராசஸ் கிடையாது. நீங்க உங்க வீட்டிலேயே நீங்க என்ன செய்யலாம், உங்க ஏரியால எவ்வளவு மழை பெஞ்சிச்சு நீங்களே பண்ணலாம். உங்க மொட்டை மாடியில கொண்டு போய் ஒரு குடுவை வைங்க. அந்த குடுவையில வந்து இன்னைக்கு நீங்க 8 மணிக்கு நீங்க வச்சீங்கன்னா மறுநாள் 8 மணி வரை எவ்வளவு நம்பிருக்குன்னு பார்த்துட்டு அதுல எவ்வளவு இது வந்திருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுதான் என்னது உங்க ஏரியால மழை பெஞ்சது. ஸோ அதனால வந்து இதே மாதிரி தான் இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து வானிலை ஆராய்ச்சி மையத்துல வந்து ஒரு ரெண்டு மெத்தட்ல பண்ணுவாங்க. நார்மலா வந்து இப்ப நம்ம சொல்ற மாதிரி ஒரு குடுவையில மழையை பிடிச்சி எவ்ரி 3 ஹவர்ஸ் அவங்க நார்மலா வந்து 8:30க்கு தான் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் சொல்லுவாங்க. 8:30, 11:30, 2:30, 5:30, ஒவ்வொரு 3 ஹவர்ஸ்க்கும் வந்து அவங்க மழை நீரை சேமிச்சு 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 மறுநாள் 8:30 வரை எவ்வளவு கலெக்ட் பண்ணுங்க அது எல்லாமே வந்து ஒரு இதுல ஊத்தி என்ன செய்வாங்க, எவ்வளவு மழை இருக்குன்னு உங்களுக்கு அந்த மறுநாள் காலையில வந்து டிவி சேனல்ல சொல்றாங்களே அதுதான் வந்து மழையோட அளவு. இதுக்கு வந்து இது ஆட்டோமேட்டிக்கா அளவும் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக் கிராஃபிங் சிஸ்டம் வந்துருச்சு. அந்த மழை வந்து என்னது, மழை வந்து தண்ணி கூட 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 வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்டர் மாதிரி வந்து என்ன கிராஃபிக்கல்ல வந்து இப்படியே ஏறிக்கிட்டே வரும். அந்த மெத்தட்லயே என்ன செய்யலாம், இப்போ வந்து ரெண்டு மெத்தட் இருக்கு. ஒரு மேனுவல் மெத்தடையும் வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் பண்ணுவாங்க, அதே மாதிரி வந்து கிராஃபிக்கல் மெத்தட்லயும் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து அக்யூரசி ஒன்னா தான் இருக்கும். ஸோ இதே வந்து நீங்க வந்து உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது ஒன்றும் இதே கிடையாது, ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதுக்கு வந்து ரெயின் கேஜ்னு சொல்லுவாங்க. ரெயின் கேஜ் அளக்கிற ஒன்றும் கிடையாதுப்பா. வீட்டில் ஒரு மொட்டை மாட்டில் ஒரு குடுவை வைங்க, குடுவையை வச்சுட்டு அந்த ஜார் அதில் வச்சுட்டு எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஸ்கேலில் வச்சு எவ்வளோ வந்து மழை வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அதனால வந்து கணக்கிடுற முறையை பற்றி வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் வந்து இந்த red, green, yellow, orange, red இந்த 4 அலர்ட்டுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து என்னென்ன மாதிரி ப்ரிகாஷன் சொல்றாங்களோ அது பிரகாரம் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், என்ன சார் வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னா நடக்க மாட்டேங்குது, சொன்னா நடக்க மாட்டேங்குதுன்னு வந்து அதையும் மேதாவித்தனம் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் தான் கொடுக்குறாங்க நம்மளை சேஃபர் பண்றதுக்கு. இப்ப நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் வந்து ரமணன் சொல்லுவோம் சார் இருப்பாரு. ரமணன் சார் மழை பெய்யுதுன்னா வந்து பெய்யாதுன்னு சொல்லி நாங்க காமெடி பண்ணுவோம், ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஸோ அதே மாதிரி வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து அவங்க வந்து 1 வீக் ஃபோர்காஸ்ட், 4 நாள் ஃபோர்காஸ்ட், 3 நாள் ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணி நம்மளை வந்து அலர்ட் பண்றாங்க. நம்ம வந்து சும்மா வந்து ஒரு தடவை வந்து அவங்க சொன்னது நடக்கல, ஸோ அதனால வந்து ரொம்ப தைரியத்தனமா வந்து நம்ம எதுவுமே என்ன செய்யக்கூடாது, செயல்படக்கூடாது. கவர்மெண்ட் வானிலை என்ன சொல்றாங்களோ அது பிரகாரம் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி அது பிரகாரம் இருந்தோம்னா நம்மளுக்கு பொருள் சேதம், உயிர் சேதம் எதுவுமே இருக்காது. போக வந்து என்னுடைய ஆசை வந்து எப்பவுமே வந்து தமிழ்நாட்டுல இல்ல எங்கேயும் வந்து மழையால வந்து யாரும் பாதிப்பு அடையக்கூடாது. அப்படியே வந்து ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வந்து மழை வெள்ளம் வந்துச்சுன்னா வந்து முதல்ல வந்து ஹியூமனிட்டியா இருங்க. எல்லாருமே வந்து எந்த மதத்தோட சகோதரர் இருந்தாலும் குடும்பம் இருந்தாலும் நம்ம ஓடி போய் வந்து அவங்களுக்கு உதவணும். எப்போ வந்து நம்மகிட்ட வந்து உதவுற மனப்பான்மை இருந்துச்சுன்னா வந்து நம்ம வந்து ஒற்றுமையா இருப்போம். நம்மளை பிரிக்கிறதுக்கு நிறைய சக்திகள் இருக்கலாம். ஆனா வந்து நம்ம வந்து ஒற்றுமையை வந்து எல்லா விஷயத்திலையும் வந்து நம்மளுடைய சொந்தக்காரவங்க, நம்மளோட அண்டை வீட்டுக்காரவங்க, அவங்கள பாதிக்காத வரை வந்து அவங்கள வந்து எவ்வளவு கூட வந்து இந்த வெள்ள நேரத்துல வந்து நம்ம உதவுறோமோ நம்மகிட்ட வந்து மனிதாபிமானம் உயரும். Humanity is a asset. Humanity எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல வரும் வரை like, comment, share, subscribe. Bye.